என்னடா தமிழ் விடுதலை சேட்டுனா என்ன சொல்லுது? வடக்கு நாயே.
ஒண்ணு இல்ல, இனிமே பொறுக்கவே முடியாது. சொர்ணமுக்கி இம்மிடியட்டா கடத்திட்டு போகணும்ன்றான் சேட்டு.
கிட்னாப்பிங்கா?
ஆமா.
ஏயா இதென்ன பார்லிமெண்டாயா? உடனே கலெக்ஷன் எலெக்ஷன் வைக்கிறதுக்கு பொண்ணை கடத்துற விஷயம் நல்லா யோசிச்சா பண்ணணும். சொல்ல அவங்ககிட்ட. மூதேவி. ஹலோ, யாரே? பணஜாவா? கீழே வந்திருக்காங்களா? இருக்கு சொல்லுங்க, வந்துடுறேன். ஏய், டெல்லிக்கு டைம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. சொர்ணமுகியோட அம்மா வனஜா கீழே வந்து வெயிட் பண்ணுறா. நான் போய் பேசி அவளை கரெக்ட் பண்ணுறேன். நான் வர வரைக்கும் இதெல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லி அவங்ககிட்ட பள்ளி.
क्या स्वर्णमुखी आता?
சொர்ணமுகி இல்லையா, சொர்ணமுகியோட ஆத்தா ஆத்தா சொர்ணமுகி அப்புறமா ஆத்தா. உம்ச தாழ முடியல.
முதலியாரே, வனஜாவை நானும் கேட்டேன்னு சொல்லு.
டேய், இன்னும் 16 நாள் உனக்கு கருமாதிடா. பொண்ணை கேட்டானுங்க, பொண்டாட்டியே கேட்குறானுங்க.
क्या क्या बोला?
அது ஒண்ணு இல்லையா, வனஜாக்கு நான் தான் தமிழ் கத்து கொடுத்தேன், அதுக்கு நன்றி சொல்லிட்டு போறான் ஐயா.
நாய் பசங்க.
மூடிக்கிட்டு பிளான் பண்றதை விட்டுட்டு இப்படி கதவை பப்பரப்பான்னு திறந்து வச்சுட்டு ஒரு பாப்பாவை கடத்துறதை பத்தி பிளான் பண்ணா உருப்படுமா சோடா புட்டி?
நீ யாரு?
कौन है ये?
ஒரே நேரத்தில் அப்படி ரெண்டு பேரும் கேள்வி கேட்டா எப்படி பதில் சொல்றது?
கேள்வி ஒண்ணுதான், பாஷை தான் வேற. நீ பதில சொல்லு, நாங்க விளக்கி சொல்லிக்கிறோம்.
நீங்க தான் விளக்குறவரோ?
ஆமா, நீ யாரு?
இப்ப போனார அவரை மாதிரி மீடியேட்டரோ புரோக்கரோ இல்ல, பவர் சொர்ணாவோட லவ்வர். அந்த தாடிகாட்டை ஒப்படைச்ச வேலையை என்கிட்ட ஒப்படைச்சிருந்தா ஒரே வாரத்துல இந்த தலகாணி இருக்கிற இடத்துல சொர்ணா இருப்பா.
யார்கிட்ட காது குத்துற? சொர்ணாவோட அம்மா கீழே ரிசப்ஷன்ல வெயிட் பண்றதா இப்பதான் போன் வந்துச்சு. முதல்ல யாரே இப்பதான் போயிட்டு இருக்காரு.
பக்கத்து ரூம்ல இருந்து உங்க முதலியாருக்கு போன் பண்ணி அவரை கீழே அமிச்சதே நான் தான்.
क्या क्या बोला?
முதலியாருக்கு போன் ஆயானா ஏ பத்மாஷ் கியா நீச்சே कोई भी नहीं.
अरे यार क्या आदमी है, क्या दिमाग है इसका। सही है।
ஆ கியா கியா?
ஒண்ணு இல்ல, நீ ரொம்ப புத்திசாலியாமா. முதலியார விட நீ பெரிய ஆளாமா. சொர்ணா இங்க வர்றதுக்கு என்ன பண்ணன? என்ன சொடுக்குற?
இந்த மாதிரி ரெண்டு தடவை நான் சுடக்கனா சொர்ணா இங்க வருவா. ஆனா ஒரு தடவை நான் சுடக்கிறதுக்கு 5 லட்சம் ரூபாய் வேணும். அப்படின்னா ரெண்டு தடவை சுடக்கிறதுக்கு எனக்கு எவ்வளவு வேணும்?
கொஞ்சம் இரு, எண்ணி பாக்குற.
இந்தியாவில் இருக்க விரல் விட்டு எண்ணக்கூடிய முட்டாள்கள் நீயும் ஒருத்தையா.
அதுவும் சரிதான்.
நீ எல்லாம் அந்த ஆளுக்கு தமிழ் கத்து கொடுத்து சொர்ணா கொண்டு வந்து கூட்டி கொடுத்து போங்கயா. உடியா நானே அவருக்கு சொல்றேன். செட்டு சொர்ணா ஏக்கு டே 10 லாக் ஓகே.
अरे यार बोलो कितना दिन चाहिए बोलो। हाँ
கியா கியா
ஐயா, நீ இந்தியா இன்னும் எத்தனை நாள் ஆகும்னு கேக்குறாருயா.
कितना दिन? हाँ
அட்வான்ஸ் அள்ளி கொடுக்க சொல்லியா?
साला एडवांस ले, 2 लाख रेडी कैश है मेरे पास, रेडी।
பாரு அவசரத்தை பாரு. இன்னைக்கு சாயங்காலம் விளக்கு வைக்கிற நேரத்துல சொர்ணாவே வந்து விளக்கு அணைப்பா. அது வரைக்கும் இந்த பெட் நிறைய மல்லிகைப்பூ போட்டு காத்துட்டு இருங்க.
இந்த மல்லி போன்றியே, அந்த வேலையை நான் தான் செய்யணுமா?
பூ போறது கூட வலிக்குதா உனக்கு?
சரிங்க. 10 ரூபாய் துட்டு சாயே.
யோ யோ, இந்த தாடிக்காரன் கதவு தட்டுறான்.
क्या है यार 10 रुपया, ये लो।
நான் அதுங்களே பாத்ரூம்ல போய் பணத்தை எண்ணி பாத்துறேன். நடுவுல ஏதாவது கள்ள நோட்டு வச்சாலும் வச்சிருப்பீங்க.
हाँ रखो रखो।
முதலியார் உள்ள வா.
ஐயரே, நான் தான் வழக்கமாக எல்லாத்துக்கும் அல்வா கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ புதுசாக ஒருத்தர் கேசரி கொடுத்து டோட்டலாக கலைச்சு விட்டாங்க. சொர்ணாவோட அம்மா வரல.
எப்படி சமாளிக்க போற?
அதை நான் பார்த்துக்கிறேன், நீ டிரான்ஸ்லேட் மட்டும் பண்ண, நான் பின்னிடுறேன்.
அதாவது சொர்ணாவோட அம்மா கீழே வந்திருந்தாங்க, போய் பார்த்தேன். என் காலை பிடிச்சிட்டு ஒரே அழுகாச்சு. இவ்வளோ நாள் லேட் பண்ணதுக்கு என்னை மன்னிச்சுங்க, அடுத்த வாரமே நான் அனுப்பிச்சு வைக்கிறேன்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட்டு கதறி அழுகிறா. ரிசப்ஷன் வர ஒரே கூட்டம் கூடிடுச்சா, சமாளிச்சு அனுப்பிச்சு வச்சுட்டு வர்றேன். அடிச்சு விடுந்தில
சொன்னா மா ஆகை பிர் சொர்ணமுகி ஆகை.
क्या स्वर्णा की माँ आ गई?
சேட்டு சொர்ணமையா ஆத்தா ஆகிய எத்தனை தடவை சொல்ற உனக்கு? ஐயோ ஏ சேட்டு இந்த அடி அடிக்கிறேன், தப்பா டிரான்ஸ்லேட் பண்ணிட்டியா?
காதல குத்துனா பரவாயில்ல, நீ கண்ட கண்ட இடத்துல குத்துனா முதலியாரே நீ ரொம்ப அழும்பியா.
டேய், நீ டிரான்ஸ்லேட் பண்றதோட நிறுத்திக்க. எதுக்கு மெயின் ஸ்டோரியில தலையிற?
மெயின் ஸ்டோரியில நான் தலையில்ல, தலையிட்டவன் உள்ள இருக்கேன்.
அவனுக்கு நீ தான் டிரான்ஸ்லேஷனா?
பின்ன நமக்கு தான் ஹிந்தி தெரியாதல்லோ.
பங்காளி என்ன பாத்ரூம்ல இருந்து வர்றீங்க? சேட்டு அடிச்சு போட்டா பங்காளி.
ஒரு கண்ணத்துல தானே.
மறுகணத்தை காட்டுக்கு நான் ஏசுனாதுரா. ஆமா, ஊர்ல இருக்கும்போது நான் தான் பெரிய வில்லனா இருந்தேன். சிட்டிக்கு வந்து நீங்க என்ன விட பெரிய வில்லன் ஆயிட்டீங்களா?
பின்ன நீங்க சொர்ணாவோட அம்மாவுக்கு தானே லவர், ஆனா நான் சொர்ணாவுக்கே லவர். நமக்கு தானே உரிமை ஜாஸ்தி. நீங்க அம்மாவோட காலை பிடிச்சி கெஞ்சிற நேரத்துல நான் பொண்ணுகிட்ட கண்ணடிச்சா போதும், பொத்துக்கிட்டு இங்க வந்து நிடுவா. அதனாலதான் நானே சேட்டுக்கிட்ட நேரடியான வியாபாரத்துல இறங்கிட்டேன். நீங்க ஒன்னும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
என்னது 2 லட்சமா?
2 லட்சம் இது அட்வான்ஸ் தான்.
டீலிங் முடிஞ்சுதா?
கிட்டத்தட்ட அப்படிதான். பாண்டியனின் ராஜ்யத்தில்
சொர்ணா உங்களுக்கு பிறந்த பொண்ணா இருந்தா இப்படி எல்லாம் பண்ணுவீங்களான்னு நீ கேட்டப்போ எனக்கு குறைக்கல. மந்திரி பதவி என் கண்ணை மறைச்சிருச்சு. நான் செஞ்சதெல்லாம் பார்த்து சொர்ணா மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும்னு நினைச்சா அந்த பொண்ணு முகத்தை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப அவமானமா இருக்குமா. அந்த படுவாய் பாண்டிய சேட்டுக்கிட்ட 10 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு சொர்ணாவை விலை பேசுறதை கேட்கும் போதுதான்.
சார், ஆக்கா சார், வணக்கம் சார்.
ஏன்டா இங்க வந்த? உன்னை வேண்ட வர சொன்னா போடா வெளியே.
பாத்தீங்களா, நான் எத்தனை தடவை சார் போட்டு கூப்பிடுறேன், நீங்க எடுத்த உடனே டா போட்டு பேசுறீங்களா?
உனக்கு என்னடா மரியாதை? போடா வெளியே. ஸ்வர்ண கிட்ட என்ன சொன்ன? ஜாதி புத்தின்னு சொன்னல. அந்த ஜாதி லவ் பண்ணாதான் நான் அலைஞ்சேன். கிடைக்கலன்னு தெரிஞ்ச உடனே கேவலமா பேசிடுவீங்களா? இதாண்டா ஆம்பளை புத்தி. போடா வெளியே. I said get out. I said என்ன சிரிப்பு?
உணர்ச்சி வசப்பட்டு இப்படி சட்டையில கை வைப்பீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் ஏற்கனவே சட்டையை கசக்கி விட்டுருக்கேன். அதனால நீங்க கை வச்ச தெரியாது. ஆனா நீங்க ஆபீஸ் போறதுக்காக அழகா அயன் பண்ணி போட்டிருக்கீங்க. நான் திருப்பி கை வச்சேன் அசிங்கமாயிடும். அதாவது நான் காதலிச்ச பொண்ணை நீங்க லவ் பண்றீங்க, அதெல்லாம் பழைய விஷயம், மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். ஆனா நான் இப்ப பேச வந்திருக்கிறது வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், வியாபாரம். இந்த வியாபாரத்துல சில அசிங்கம் இருக்கும். அதை சொன்னா உங்களுக்கு கோவம் கொப்பளிக்கும், உடனே நீங்க கை நீட்டுவீங்க. இந்த தடவை நீங்க கை நீட்டினா நான் திருப்பி நீட்ட மாட்டேன், தீர்த்து கட்டிடுவேன்.
உங்ககிட்ட என்னடா வியாபாரம்? வெளியே போடா.
சரிப்பா, நான் போறேன். ஆனா எனக்கு அப்புறம் ஒருத்தன் வருவான், அவன் அந்த சேட்டு.
அதனால ஒரு 2 நிமிட்ஸ் டைம் கொடுங்க, நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன். இந்த குத்து சண்டை நடக்கும்போது நடுவில் ஒருத்தன் விசில் ஊதிருப்பான்ல, அந்த மாதிரி நம்ம ரெண்டு பேரோட போட்டியில நடுவில் இருக்கான சேட்டு, அவன் விசில மட்டும் ஊதிட்டு போக மாட்டான், சொர்ணாவை சேர்த்து ஊதிட்டு போயிடுவான். ஏன்னா நம்ம ரெண்டு பேரை விட சேட்டுக்கு தான் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி. இந்த எம்எல்ஏ இந்த வரதராஜ ரொம்ப மோசமானவனா இருக்கான்ப்பா. நம்ம சொர்ணாவை ரொம்ப சீப்பா வேலை பேசிட்டு வந்திருக்கான். அப்புறம் நான் தான் போய் அந்த வம்சத்தை பத்தி எல்லாம் சொல்லி மார்க்கெட்டை 10 லட்சம் ரூபாய்க்கு ஏத்தி 2 லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
வெளியே போடா.
பாத்தியா, இன்னும் ஒரு நிமிஷம் பாக்கி இருக்கு. நான் சொல்ல வந்த சொல்றதுக்கு முன்னாடி கோவப்பட்டா என்ன அர்த்தம்? இப்ப பிரச்சனை என்னன்னா, இந்த 10 லட்சம் ரூபாய் நீங்க வச்சுங்க, சொர்ணாவை ஒரு நாள் அந்த சேட்டுக்கிட்ட அடகு வச்சுட்டு மீதியை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஏய் வரிவு கட்டும்.
சரி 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 சரி, வேணாம் வேணாம் வேணாம். அப்ப 10 லட்சம் ரூபாய் நான் வச்சுக்கிறேன், சொர்ணாவை நீங்களே கல்யாணம் பண்ணி என்ஜாய். ஆனா ஒரே ஒரு நாள் மட்டும் சேட்டுக்கிட்ட கொடுத்துடணும். சொலையா 2 லட்சம் ரூபாய் கொடுத்து அடிங்க, எவ்வளவு வேணாலும் அடிங்க. ஆனா ஒரே ஒரு உண்மையை மட்டும் புரிஞ்சிட்டு அடிங்க. அந்த சொர்ணாவை பத்தி உங்களுக்கு தெரியாது. நான் ஜெயிலுக்கு போனேன், அந்த கேப்ல சொர்ணா உங்களை லவ் பண்ணிட்டா. இப்ப நீங்க வேலை விஷயமா வெளியூர் போவீங்க, உடனே வேற ஒருத்தன் லவ் பண்ணிடுவா. அதனால காதல் நிரந்தரம் இல்ல, காசுதான் நிரந்தரம். 2 லட்சம். தூக்கி போட்டீங்களா? இதே மாதிரிதான் சொர்ணாவை என்ன தூக்கி போட்டா. அந்த வேதனை தாங்க முடியாம தான் பேசுறேன். என் நிலைமை உங்களுக்கு வந்துடக்கூடாதுன்னு தான் சொல்றேன்.
எல்லாம் எனக்கு தெரியும், வெளியே போ.
அப்ப நான் சொல்றது நீங்க நம்பல இல்ல? நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு இதே ஏரியால தான் எங்கேயோ சேட்டு பெரிய ஹோட்டல் ரூம் போட்டிருக்கான், அங்க போய் கேட்டு பாரு தெரியும்.
தமிழ்நாட்டு பொண்ணுன்னா கேவலமா பேசுவீங்களாடா? டேய், எத்தனை பேரை எத்தனை பேரை கிளப்பிட்டீங்க?
क्या हुआ?
நாயே, அன்னைக்கு 10 பேர் சேர்த்து கொடுத்தப்போ உன்னை வளர்த்துக்கணும்டா. டேய், இதான் பரவாயில்ல. டேய், விலையா பேசுவேன், எவ்வளவு பேசுற நீ? 10 லட்சமா பேசுவேன்? சொன்னாக்கா விலை பேசுறேன். டேய், நான் கொடுக்கலடா. உங்க அம்மா அனுப்பியா? அனுப்பியாடா? உங்க அக்காக்கு விலை பேசுவேடா நீ? டேய், சொல்லுடா, சொல்லு. என்ன விலை? மினிஸ்டர் பொண்ணு பெரிய பொம்மா. டேய், தமிழ்நாட்டுக்கு வந்த உருவிடுவார்.
अरे ये क्या हुआ?
நாய.
அவனை தமிழ்ல திட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கியே, அவனுக்கு தமிழே தெரியாது.
நீ யாருடா?
நான் தமிழை வளர்க்க வந்த வாத்தியாரு.
தமிழனுக்கு தமிழன் தாண்டா எதிரி.
என்ன?
நான் திட்டதெல்லாம் அவருக்கு ஹிந்தில சொல்லு. நாய.
ஐயோ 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 ஐயோ.
मुझे कुछ नहीं पता, साले मुंडलियार को पकड़ो। मुझे स्वर्णमुखी नहीं चाहिए, मैं भाग के जा रहा हूँ। ये क्या हो रहा है?
நை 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 குச்சி நை குச்சி ஐஸ்கிரீம் நை. ஏ ஏர்போர்ட்டுக்கு போப்பா. ஏய், நீ கொடுத்த பணம் பெட்டியில இருக்க எண்ணி பாத்துக்க. இனிமே தமிழ்நாட்டை எண்ணி பார்க்காத, தமிழ்நாட்டு பெண்களை தப்பா நினைக்காத, போடா. எங்க நம்ம ஹீரோ ஹோண்டா?
சார் கை கொடுங்க சார், இல்லாட்டி வரலையாவது கொடுங்க சார். உங்ககிட்ட கையெழுத்தே வாங்கியிருக்கணும், அந்த நோட் புக்கை தான் காணும். பின்ன என்ன சார், நீங்க அடிச்ச அடியில அந்த சேட்டு அன்றாயிரம் இல்லாம ஓடுறான். நீங்க படிச்சவர் சார், ஆனா நான் புத்திசாலி சார். எப்படின்னு கேக்குறீங்களா? ராங்கு பண்ண சேட்டை உங்களை வச்சு அடிச்சேன், இப்ப சேட்டு காலி. யாரை வச்சு அடிச்சு உங்களை காலி பண்றது நீங்களே சொல்லுங்களா?
டேய், உன்னை சுட்டுறேன்டா. டேய் டேய் டேய்,
தீபாவளி துப்பாக்கியா? சரிப்பா, இந்தா நீ உன் ஆசைக்கு நீ சுட்டுடு. நீ சுட்டா நான் செத்துருவேன். நீ என்னவ ஜெயிலுக்கு போவ. ஜெயிலுக்கு போனா என்ன ஆகும்? பொதுவா காதலிச்சவன் கம்பி என்ன போது சொன்னா என்ன பண்ணுவோம் உனக்கு தெரியுமில்லோ?
வேணா பாண்டியன், வம்புக்கு வராதே.
சார், ஒரு பொண்ணுக்காக ஏன் சார் இப்படி அடிச்சுக்கிறீங்க?
பொதுவா
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பொண்ணை சொல்றதை விட்டு நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சுட்டுக்கிறீங்களே சார். சார் சார் மன்னிச்சுக்க சார், சாரி சார், கோபப்படாத சார், டென்ஷன் ஆகாத சார். வா சார், வண்டியில ஏறு. நீ தானே அந்த பொண்ணோட லவரு?
அது போன வார கதைப்பா, அடுத்த வாரம் சொல்றேன்னு சொன்னேன்ல. இந்த வாரம் சார் தான் லவ்வரு, அவரை கூட்டிட்டு போ.
போட்டா நாய்
சார் என்ன சார் இது, வார வாரம் அந்த பொண்ணு ஆள் மாத்தினே போகுது. அடுத்த வாரம் யார் சார்?
ஒத்துட்டு போ.
யாருப்பா ஆகாஷ்?
யார் யார் நீங்கெல்லாம்?
வா சொன்னா. ஆஸ்பத்திரில இருந்து போன். உன் ஆகாசோட உயிர் ஊசலாடுது.
ஹலோ
ஹலோ ஸ்வர்ணா, நான் சுரேஷ் பேசுறேன். ஆகாஷ பாண்டிய ஆள் வச்சு அடிச்சிட்டான்.
நீங்க என்ன சொல்றீங்க?
அங்கேயும் ஒரு நர்ஸ் 2 டாக்டருக்கு அல்வா கொடுத்துட்டாளாம். போய் பாரு.
ஹாஸ்பிடல் அட்மிட் பண்ணிருக்கு, உடனே வா.
என்னாச்சு சொன்னா? இவ ஆகாஷ் அடிச்சு ஹாஸ்பிடல்ல போட்டிருக்காம்மா.
இல்லம்மா, நான் அடிக்கலம்மா, சத்தியமா சொன்னா. நான் அடிச்சிருந்தா அவன் செத்து இருப்பான். சுடுகாட்டுல இருந்து தான் செய்தி வந்திருக்கும். ஆஸ்பத்திரில இருந்து போன் வரணுங்கிறதுக்காக தான் ஆளை வச்சு அடிச்சேன். எவ்வளவு சொல்லி பார்த்தேன், ஒதுங்கிடு ஒதுங்கிடுன்னு கெஞ்சி பார்த்தேன். அந்த சேட்டுக்கிட்ட இருந்து 10 லட்சம் ரூபாய் பணத்தை கூட வாங்கி கொடுத்து பார்த்தேன். எதுக்குமே மசியல அவன். அதனாலதான் 4 பேரை வச்சு தூக்குங்கடா அந்த நாயன்ட்ட.
உண்மையிலேயே நீ என்ன லவ் பண்ணியா இல்ல லவ் பண்ற மாதிரி நடிச்சியா? என்னைக்கு நீ என்ன விலை பேசினியா அன்னைக்கு நீ செத்துட்ட. நீ இவ்வளவு கேவலமானவன் நான் நினைக்கவே இல்லை.
பேசிட்டியா? பேசி முடிச்சிட்டியா? நானும் எவ்வளவு தூரம் இந்த மாதிரி தள்ளி பார்த்தா அந்த கெட்ட நாத்தம் மட்டும் போக மாட்டேங்குது. லோக்கல் சரகு என்ன லோக்கல் ஆக்குனதே நீ தாண்டி. நல்லவனா நாணயமா இருந்தவனை ஜெயிலுக்கு அமிச்ச, குடிகாரனாக்குன, பொம்பளைங்களை கூட்டி கொடுக்குற மாமாவாக்குன, ஆளை வச்சு அடிக்கிற ரவுடி ஆக்குன, எல்லாம் உன்னால தாண்டி.
எல்லாமே உன்னால தாண்டி. நான் உன் மேல வச்ச காதல் தாண்டி இதுக்கெல்லாம் காரணம். இதெல்லாம் உங்க எங்கடி தெரியப்போ.
ஏய், இப்ப வெளியில போறியா இல்லையா?
அட ஆத்தாளா, ஏய் நீ உள்ள போடி.
நீ மரியாதை கட்டுறோம், வெளில போன்னு சொல்றல.
மரியாதைய பத்தி நீ பேசுறியா? ஒருத்தனுக்கு புள்ளைய பெத்துட்டு இன்னொருத்தனுக்கு முந்திய வரைக்கும்.
ஏய், என்னடா பேசுற நீ?
இரு வனஜா, நான் இன்னும் பேசவே முடியல. அதுவும் எப்படி எப்படி கை நீட்டினா என்ன அர்த்தம்? முதல்ல நான் பேசுறதை கேளு. ஒருத்தனுக்கு புள்ளைய பெத்துட்டு இன்னொருத்தனுக்கு முந்திய விரிக்கிற நீ காதலுக்கு மரியாதையை பத்தி பேசுறியா? காருக்காகவும் பங்களாக்காகவும் ஆளை மாத்திர நீ உன்ன மாதிரி உன் பொண்ணை நீ தயார் பண்ண பார்.
வேணாம்,
நீட்டிட்டே இருந்தனா கடிச்சிருவாமா. நான் உன்ன லவ் பண்ணல, உன் பொண்ணை தான் லவ் பண்ணேன்.
இங்க பாரு, வீணா வீட்டுக்குள்ள பூந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்க நீ.
அம்மா அம்மா அம்மா,
சரி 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 சரி, வேணாம் வேணாம் வேணாம். அம்மா நான் பிடிச்சிக்கிறேன், நீ சொல்லு நீ சொல்லு நீ சொல்லு.
ஏய், இதுக்கு மேல என்னால தாங்க முடியாது. உன்ன மாதிரி ஒரு கேவலமான மிருகத்தை லவ் பண்ண நினைச்சாலே எனக்கு கேவலமா இருக்கு. என் மனசு பூரா ஆகாஷ் தான் இருக்காரு. நீ கெஞ்சினாலும் மிரட்டினாலும் நீ அதை மாத்த முடியாது, புரியுதா? உன்னால என்ன பண்ண முடியுமோ போ, பண்ணிக்க. முதல்ல இங்க இருந்து வெளியே போ, கெட் அவுட். நீ வாமா போல, வா.
இரு இரு இரு, வேணாம் வேணாம், என்னை மன்னிச்சிரு சொன்ன, என்னை மன்னிச்சிரு. இனிமே நான் என்னதான் காட்டு கத்தலா கத்துனாலும் உயிரே போற அளவுக்கு போறானாலும் உன் மனசை மாத்த முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா உன் மனசு நிறைய அந்த ஆகாஷ் தான் இருக்கான். ஆனா உனக்காகவே இத்தனை வருஷமா காத்திருந்து ஜெயிலுக்கெல்லாம் போய் கஷ்டப்பட்டிருக்கேன்ல, அதையாவது கொஞ்சம் கருணையோட யோசிச்சு பாரு சொன்னா. நீ ஆசைப்பட்டபடி உன் கல்யாணம் அந்த ஆகாஷோட தான். ஆனா முத ராத்திரி மட்டும் என்னோட. முத ராத்திரினா கல்யாணத்துக்கு அப்புறம் வருது இல்ல, அந்த ராத்திரி இல்ல, அது அந்த ஆகாஷோட தான். அதுல நான் தலையிடவே மாட்டேன். ஐயோ, இது கல்யாணத்துக்கு முத நாள் ராத்திரி. இந்த வரவேற்புலாம் பண்ணுவாங்களே கல்யாணத்துக்கு முன்னாடியே, அந்த மாதிரி. என்ன சொன்ன அழுவுற? ஓ, தாலி கட்ட போறவனுக்கு பத்தினியா இருக்க முடியலன்னு தானே வருத்தப்படுற. அதெல்லாம் நீ கவலையே படாத. அந்த ஆகாஷ் பெரிய தியாகி சொன்னா. இல்லைன்னா வேற ஒருத்தன் காதலிச்ச பொண்ண வேற ஒருத்தன் முத்தம் கொடுத்த பொண்ண ஏத்துக்குவானா? நீ வேணா பாரு, கல்யாணத்துக்கு அப்புறம் வர முத ராத்திரில பாலும் பழம் கொடுத்து அவன் காலை தொட்டு கும்பிடுவல்ல, அப்போ உன் தலையில தண்ணியை தெளிச்சு சந்தோஷமா ஏத்துக்குவான். அதே மாதிரி உங்க குடும்பத்துக்கு கூட எங்க உங்க அம்மா தோ உங்க குடும்பத்துக்கு கூட இது ஒண்ணும் புதுசு இல்ல. பரம்பரை பரம்பரையா வாழையடி வாழையா தொன்று துட்டு அவங்க இதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏங்க நீங்க சொல்லக்கூடாதா? இதெல்லாம் நீங்க கருவுலயே சொல்லி கொடுக்கணும், அபிமன்யு மாதிரி. சரி சொன்னா அழாத, குலுங்கி குலுங்கி அழாத. நீ வாழ்நாள் போற உன் சந்தோஷத்துக்காக நீ ஆசைப்பட்ட அந்த ஆகாஷோட, ஆனா ஒரே ஒரு நாள் மட்டும் என் சந்தோஷத்துக்காக என்னோட, அவ்வளவுதான் மேட்டர். என்னடா இது, நம்ம கற்புக்கு இப்படி ஒரு சோதனை ஏற்படுத்திட்டு போறானேன்னு கலங்கி போய் ஆத்தாளும் மகளும் ஆளுக்கு பாதி இந்த பிராந்தி எடுத்து கப்புன்னு அடிச்சிடாதீங்கம்மா. மறந்துடாத சொன்னா, கல்யாணத்துக்கு முதல் நாள் ராத்திரி இந்த பாண்டியனோட.
சொன்னா ஏன் அழற? இதெல்லாம் ஒண்ணு கையில லேசா அடி. இது கட்டு போட்டு வச்சிருக்காங்க சும்மா இந்த டாக்டர்ஸ். அது அந்த பாண்டியன் ஸ்டூபிட் ஆளை வச்சு அடிச்சிட்டாமா. நேற்று வரைக்கும் மயக்கம் தெரியலையா, வலி சரியாயிடும். நேற்று ஃபோன் பண்ணலான்னு நினைச்சேன், முடியல. இந்த கான்சியஸ் சொன்னா ஏய் இதுக்கெல்லாம் போய் அழுது. I'm all right, I'm all right, I'm all right, okay, I'm all right.
இதை எனக்கு கட்டுங்க ஆகாஷ்.
என்ன இதெல்லாம்? இந்த 2 நாள் நான் சரியாயிடுவேன்.
இல்ல, இந்த நிமிஷமே நீங்க கட்டணும். இப்பவே எனக்கு கட்டணும்.
ஏன் நம்பலையா? நான் உன்னதாண்டி கட்டிக்க போறேன். இதை பார், அந்த பாண்டியன் செஞ்ச அக்கிரமத்தால உன் மூஞ்சிய பார்த்து தான் பொறுத்துக்கிட்டு இருந்தேன். இனிமே அவனை பழி வாங்காம விட மாட்டேன்.
அதுக்காக தான் சொல்றேன், இதை நீங்க என் கழுத்துல கட்டணும், இப்பவே கட்டணும்.
இல்ல சொல்ல, என்ன ஆச்சு உனக்கு?
காரணம் எதுவும் கேட்காதீங்க ஆகாஷ்.
சொன்னா
எப்படி இருந்தாலும் நீங்க தானே தாலி கட்ட போறீங்க.
ஆமா, இப்ப ஏன்?
கட்டுங்கன்னா கட்டுங்க ஆகாஷ், இதை இப்பவே எனக்கு கட்டுங்க.
சரி
கெட்டி மேளம், கெட்டி மேளம். தாலி கட்டுறதுக்கு ஆள் இருக்கு, அக்ஷதை போடுறதுக்கு ஆள் வேணாம். கில்லாடி சொன்னா நீ தள்ளி போவனச்சா நடுவுல நந்தி மாதிரி. எங்க விட்ட? கில்லாடி சொன்னா நீ எங்க ஒரு நாள் கேப் விட்டா நடுவுல நான் பூந்துருவணும்னு பயந்துட்டு உடனே தாலி கட்டி பாக்குறியா? உன்னை விட பெரிய கில்லாடி நான் தெரியுமா? உன்னை அப்படி மிரட்டிட்டு வந்தா நீ இப்படி பண்ணுவேன்னு தெரியாதா? சார், ஆக்கா சார், வணக்கம் சார். கவனிக்கவே இல்லை சார். நானு தாலி கட்டுறதுக்கு 2 கை வேணும் சார். ஆனா அட்சதை போறதுக்கு ஒரே ஒரு கை போதும். அதனாலதான் உங்க ஒரு கையை உடைக்க சொன்னேன். இருக்கிற ஒரு கையை வச்சுட்டு நீங்க அட்சதை போடுங்க. 2 கை இருக்கிறதுனால நான் தாலி கட்டிடுவேன் சார்.
வேணா பாண்டியன், நான் இவ்வளவு நாள் ஏன் அடங்கிட்டு இருந்தேன் தெரியுமா?
நான் கட்டிக்க போற பொண்ணை நீ காதலிச்சங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக.
அந்த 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 ஒரே காரணத்துக்காக தான் நானும் சொல்றேன். இன்னும் ஒரு 3 நிமிஷம் அடக்கிட்டு இருந்தா நான் டப்புன்னு தாலி கட்டிட மாட்டேன்.
டேய்
சார், வீட்டுல இருந்த ஒண்ணு அடிச்சு கொண்டு வந்து ஆஸ்பத்திரியில போட்டிருக்கேன். இப்ப ஆஸ்பத்திரியில ஒண்ணு அடிச்சு எங்க கொண்டு போய் போடுவேன்?
டேய் வாடா.
டேய் வெளியே போடா.
ஆ, இப்படி சொன்னா ஒன்ன ரோஷப்பட்டு நான் போயிடுவேனா? மனப்பூர்வமா ஆசைப்பட்டவன் மனசை மாத்திட்டான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் மான ரோஷத்தை விட்டுட்டு தான் நீங்க வந்திருக்கேன்.
டேய், என் மனசுல தான் உனக்கு துளி கூட இடம் இல்ல சொல்லி தொலைச்சிட்டல.
ஐயோ, நீ தப்பா புரிஞ்சிட்ட சொன்னா. உன் மனசுல யார் இடம் கேட்டா? உன் மனசுலதான் சார் சப்பளங்கால் போட்டு உட்காந்துருக்காருன்னு தெரியாதா? நான் உன் உடம்புல தானே இடம் கேட்டேன் சார்.
டேய் அதிகமா பேசுற.
அது கூட வாழ்நாள் பூரா இல்ல சார், ஒரே ஒரு நாள் சார்.
வேணா பாண்டியன்.
சரி வேணாங்கிறீங்க அதானே சார்? நீங்க தாலி கட்டுங்க சார், நான் அட்சதை போடுறேன் சார். நீங்க தாலி கட்டுங்க சார். அடுத்தவனுக்கு பொண்டாட்டி ஆனதுக்கு அப்புறம் ஆசைப்பட்டோம்னா அசிங்கமா இருக்குமேனு தான் நான் முன்கூட்டியே. என் பெருந்தன்மை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க மனஜா. உனக்கும் புரியலையா? சரி விடு, நீங்க தாலி கட்டுங்க சார். தாலி கட்டினதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம். நீங்க கட்டுங்க சார்.
பொறுக்கி நாய.
ஏன் மனஜா வாயில என்ன ஜுரமீட்டரா வச்சிருக்க? அனாவசியமா கை நீட்டுறா, மத்தியில புந்து மத்தியஸ்தம் பண்ணலாம்ல.
வெளியே போடா.
ஆ, வயசு பொண்ணு சொல்லியே நாங்க போகலையா? வயசானவ சொன்னா போயிடுவாங்களா? தாடிக்கார சுமங்கலி பவன். ஆகாஷ், சொர்ணாவை பாக்குறதுக்கு முன்னாடி நான் என்னவா இருந்தேன்னு எனக்கே தெரியாது. ஆனா அவ என்னை காதலிச்சதுக்கு அப்புறம் தான் நான் மனுஷனானேன். அவ என்ன கை கழுவுனதுக்கு அப்புறம் மிருகமாயிட்டேன். நீ என் மேல கை வச்சிட்டல, இப்பதான் நான் கொலகாரனா.
தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடுங்க, எங்களை விட்டுடுங்க பிளீஸ்.
முதல்ல என் உணர்ச்சியை மட்டும் தாண்டி சாகடிச்சேன். கடைசியில என்னைய சாகடிக்க முடிவு பண்ணிட்டேன்ல. இப்ப நான் மட்டும் சாகக்கூடாது, நீ சாகணும். டேய் ஆகாஷ், நான் தண்ணி அடிச்சிருக்கேன், திருப்பி அடிக்க மாட்டேங்கிற தைரியத்துல தானே அடிக்கிற நீ. அட்ரா அடி, எவ்வளவு நாளும் அடி. ஆனா உன்னை நான் நிம்மதியா இருக்க விட மாட்டேன். ஏய், உங்களை நான் நிம்மதியா இருக்க விட மாட்டேன், நிம்மதியா இருக்க விட மாட்டேன்.
அவனை அடிங்க, அடிச்சு கொல்லுங்க, அவனை அடிச்சு கொல்லுங்க.
ஏய், தைரியமா போய் அட்ரா.
இந்த பாவியை நீங்க கொல்ல வேண்டாம், இவனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துடலாம். என் வாழ்க்கையில நான் செஞ்ச பெரிய பாவமே இந்த பாவியை சந்திச்சதுதான். இந்த பாவியை சந்திச்சதுதான், சந்திச்சதுதான்.
இதுக்கு பேர் காதலாயா? என்ன காரியம் பண்ணி வச்சுட்டு வந்திருக்க நீ? சோகத்துல சொர்ணா சொர்ண எழுதுனா பத்தாது. காதலிக்கிற பொண்ணு கிடைக்கலங்கிறதுக்காக இப்படியா மிருகத்தனமா நடந்துக்குவா? உன் மேல எவ்வளவு கேஸ் இருக்கு தெரியுமா? ஜென்மத்துல உன்னால வெளியே வர முடியாது.
டாடி, அவர் ரொம்ப நல்லவர்னு எனக்கு தெரியும். சொன்ன மேல எவ்வளவு அன்பு வச்சிருந்தான்னு தெரியுமா? ஆனா ஏன் இப்படி எல்லாம்? எப்படியாவது அவர் வெளியே கொண்டு வாங்க டாடி.
வேணாம் வேணாம், என்னை வெளியில எடுக்க வேணாம் சார். என்னை வெளியில எடுக்காதீங்க. என்னை எப்படி விட்டுருங்க. உங்களை கையெடுத்து கும்பிட்ற, என்னை வெளியே எடுக்காதீங்க.
ஏன்?
என்னை எதுவுமே கேட்காதீங்க. போனா சொல்லு போனா, என்னை வெளியே எடுக்க வேணாம்னு சொல்லு போனா, என்னை வெளியில எடுக்க வேணாம்னு சொல்லு போனா, சொல்லு போனா.
அப்ப சொல்லுங்க, ஏன் இவ்வளவு கேவலமா நடந்துக்கிட்டீங்க? சொல்லுங்க.
பாவம் ஏன் சொல்றான். நான் வருவேன் வருவேன் 3 வருஷமா காத்திருந்தேன். வரவே மாட்டேன்னு முடிவானதுக்கு அப்புறம் தான் அந்த ஆகாஷோட காதலை ஏத்துட்டு இருக்கா. இது தெரியாம நான் தான் திரும்பி வந்து அனாவசியமா வாழ்க்கையில குழப்பத்தை உண்டாக்கிட்டேன். நீ ஒதுங்கிடுன்னு அவங்க அம்மா சொன்ன உடனே நான் ஊரை விட்ட போயிருக்கலாம். ஆனா என் சொர்ணாவை கல்யாணம் பண்ணிக்க போறவன் நல்லவனா நான் தெரிஞ்சுக்க வேணாமா? அதுக்காக அவனை ஆளை வச்சு அடிச்சு பார்த்தேன். பணத்தை காட்டி அவன் மனசை மாத்த நினைச்சேன். அவன் மனசுல சொர்ணா இல்லை, அவன் மனசே சொர்ணா கிட்டதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்பவே நான் செத்துட்டேன். அவங்க ரெண்டு பேராவது சந்தோஷமா இருக்கட்டும். நான் என் காதலை தியாகம் பண்றேன்னு அவங்களுக்கு தெரியப்படுத்திட்டு போனா எனக்கு துரோகம் பண்ணிட்டோங்கிற குற்ற உணர்ச்சி என் சொர்ணாவை சிறுக சிறுக சாகடிச்சிடும். அவளால முழு மனசா அந்த ஆகாஷோட வாழ முடியாது. அவங்க வாழ்க்கையில சின்னதா ஒரு பிரச்சனை வந்தா கூட அவன் தேவையில்லாம என் பேரை சொல்லி குத்தி காட்டுவான். என் சொர்ணாவுக்கும் குற்ற உணர்ச்சி இருக்கக்கூடாது, அவனும் அவளை குத்தி காட்டக்கூடாது. அவங்க ரெண்டு பேரும் உண்மையான சந்தோஷத்துல வாழணும்னா அவங்க மனசுல நான் ஒரு கேவலமானவனு பதியணும். என்ன நினைச்சால வெறுப்பு வரணும். அவங்க ரெண்டு பேரோட அடி மனசுல இருந்து பாண்டியங்கிற என் பேரை அழிக்கணும். அதனாலதான் அப்படி நடந்துக்கிட்டேன்.
சரி, சொர்ணா மனசுல இருந்து உங்க பேரை அழிச்சிட்டீங்க. உங்க மனசுல அவ இல்ல.
என் உயிரோடவே ஒட்டிட்டு இருக்கா. நான் சொர்ணா மேல வச்சிருக்க காதல் என்னை எரிச்சாலும் சாம்பலா மிஞ்சும். அந்த சாம்பலை கரைச்சாலும் காத்தும் மண்ணும் இருக்க வரைக்கும் இருந்துகிட்டே தான் இருக்கும்.